சினிமா துறை வந்து அழிவை நோக்கி போய் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதான் சொல்லுவாங்க, காட்டில் வந்து இந்த அழிந்து வரக்கூடிய மிருகம் இதெல்லாம் வந்து அடுத்த ஜென்மத்தில் இருக்குது, அடுத்த ஜென்ரேஷனில் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சினிமா வந்து அழிவை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்குது. இதை வந்து எப்படியாவது வந்து நம்ம கொண்டு போகணும் இல்லையா, லாங் டேர்முக்கு கொண்டு போகணும், விட்டுறக்கூடாது.
இப்போ இங்கே இயக்குனர் சரியாக கதைங்க எடுக்கலைன்றீங்களா தமிழ் சினிமாவில்?
அப்படியெல்லாம் நான் சொல்ல மாட்டேங்க. அதாவது அழிவை நோக்கி போகுதுன்னா
Tamil cinema அழிவை நோக்கி தானே போகுதுன்னு சொல்லிட்டீங்க. ஆல்ரெடி ஆண்ட்ரியா கொஞ்ச நாள் முன்னாடி சொன்னாங்க, மலையாளத்தில் கதை எழுதி அங்கே கூட செட்டில் ஆயிடலாம் போல் இருக்குன்னாங்க. அப்போது இங்கே தமிழ் இயக்குனர்களுக்கு அந்த அளவு கெப்பாசிட்டி இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
நான் தமிழ் சினிமான்னு நான் சொல்லவே இல்லை. நான் தமிழ் சினிமான்னு சொல்ல தலைவா, நான் பொதுவாக சினிமா இண்டஸ்ட்ரின்னு நான் சொல்கிறேன். சினி இண்டஸ்ட்ரி மொத்தமுமே
மொத்த இண்டஸ்ட்ரி நல்லா இருக்குது சார், Tamil cinema மட்டும்தான் நலிவடைந்து கிடக்குதுன்னு ஒரு தகவல் பரவிட்டு இருக்குது.
அது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு, ஒரு தகப்பன் இருக்கார். அந்த தாய் தகப்பனோட 10 பிள்ளைங்க இருக்குன்னா 10 பிள்ளைங்களும் ஒரே ஹைட்டு, ஒரே உயரம், ஒரே உருவத்தில் இருக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உருவத்தில் இருப்பாங்க. அதே மாதிரி தமிழ் சினிமா ஒரு உருவத்தில் இருக்கும், கன்னடா ஒரு உருவத்தில் இருக்கும். ஏன் நீங்கள் சொல்லப்போனால் இதே வார்த்தையை நீங்கள் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா கன்னடா சினிமா உலகம் தான் ரொம்ப கீழே இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஏற்ற இறக்கங்கள் எல்லா இடத்துலையும் வர்றது சகஜம்தான். ஒரு தொழில்னா லாபம் வரும், நஷ்டம் வரும். ஒரு குழந்தைன்னா அது ஒரு குழந்தை வேகமாக வளரும், ஒரு குழந்தை குறைவாக வளரும், ஒரு குழந்தை நல்லா சாப்பிடும், ஒன்று சாப்பிட்டாலும் வளராது. அந்த மாதிரி எல்லாம் கலந்து தான் இருக்கும். அதே மாதிரி இண்டஸ்ட்ரி எல்லாம் அப்படி தான் இருக்கும். நான் சொல்கிறது மொத்த சினி இண்டஸ்ட்ரியுமே அழிவை நோக்கி பயணத்தில் தான் இருக்குதே ஒழிஞ்சு இது இன்னும் மேலே வளர்ந்து வந்துருங்க அப்படின்னுலாம் யாரும் சொல்ல முடியாது. இதை வந்து ஆக்கப்பூர்வமாக நீங்கள் உட்காந்து ஓரமாக உட்காந்து சிந்திச்சிங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிடும்.
கான்ட்ரவர்சியாக கேட்காதீங்க நீங்கள் என்கிட்ட. ம், ஓகே. ம் ம்
டைரக்டர் சார், இந்த வருடம் வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான டே, இயரு.
ஓகே, சரி.
அறுவடை என்ன அறுவடை பண்ணுவீங்க?
ம் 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 நம்ம எதை விதைக்கிறோமோ அதை அறுக்கிறோம்.
பணமா, மக்களா, இல்லை அரசியலா, அரசியலவையா?
எந்த தொழில் செய்கிறோமோ அந்த தொழிலை லாபமாக ஈட்டும்னு நினைக்கிறோம். என்னுடைய 20 வருஷ வாழ்க்கையில் நான் ஒரு முகத்தை ஒரு சினிமாவில் காட்டுவோம்னு நினச்சிட்டு அலைஞ்சு திரிஞ்ச போது எனக்கு ஒரு ஒண்டிமுனி படத்தில் ஒரு தாட்டை ஃபுல் ஒரு கேரக்டரை கொடுத்து அந்த திரையை முழுக்க பாதி நல்ல பேர் கிடைக்க வச்சுட்டு காமிச்சிங்களா, அதுக்கு நான் ஒரு பாராட்டணும். இந்த உழைப்புக்காக தான் நான் 20 வருஷம் வெயிட் பண்ணினேன். நான் நடிச்சு எனக்கு வாய்ப்பு கிடைக்காத நானே வாய்ப்பை உருவாக்கினேன். ஆனால் நான் வாய்ப்பு உருவாக்கும் போது எனக்கு இந்த வருஷத்தில் 4 படம் கிடச்சிருக்கு, டாக்டர் பட்டம் கிடச்சிருக்குது. இதோட எனக்கு வேறு என்ன வேணும்னு சொல்லுங்கள்.
சினிமாவில் பாசிட்டிவ் ரோல் பண்ணால் சீக்கிரம் மேலே வர முடியுமா?
ம் ம் எந்த ரோல் இருந்தாலும் நல்லா பண்ணால் மேலே வரலாம்னு நினைக்கிறேன்.
நெகட்டிவ் ரோல் பண்ணால் சீக்கிரம் மேலே வர முடியுமா? இல்லை, ஏன்னா நெகட்டிவ் பண்ணால் ஹீரோயினை கூட வந்து சீக்கிரமாக வந்து கையை பிடிச்சி இழுத்து ஏதோ ஒன்று பண்ணி நெகட்டிவ்ல வந்துடுவாங்க.
ம் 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 சரி.
அதுக்காக தான் கேட்குறேன்.
இல்லை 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 இல்லை, எனக்கு அதுக்குள்ளே போக விரும்பல. சொல்லுங்கள்.
சார், இப்போ ரீசெண்டாக இந்த ஒன்று முனியும் நல்லா பாடணும், உண்மையாகவே அதில் எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தீங்க.
ஆமாம், எல்லாம் நல்லா பண்ணுவோம்.
குறிப்பாக நீங்கள் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தீங்க.
ம் ம்
அதாவது இப்போ உங்கள் படங்கள் இல்லாமல் இந்த மாதிரி அடுத்தவங்களோட படங்கள்லையும் இப்போ நீங்கள் ஹீரோவாக ஒரு பக்கம் நடிக்கிறீங்க, ஒரு பக்கம் அதுக்கு முன்னாடி நம்ம
ம் ம் சரிங்க.
ம்.
லேப என்ன படம், லாடா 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 படத்தில் வந்து லாரா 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 படத்தில், ஆமாம், அதுதான் எனக்கு கண்ணுக்குள்ளாரே நின்னது.
லாரா பண்ணோம் பண்ணோம் பண்ணோம். ஆமாம், லாரா. ம், போலீஸ் கேரக்டர் பண்ணி தானே எடுத்தோம். ஆ.
அந்த கேரக்டர் அப்படியே இதில் பாதிச்சுது.
ம்.
இந்த உங்கள் கண்கள் வந்து அப்படியே பேசுது.
ம்.
பொதுவாக கதாநாயகிகளுக்கு தான் கண்கள் பேசும்.
சரிங்க.
இப்போ உங்களுக்கு ஒரு நாயகராக நடிகராக பேசுது.
ம்.
அது வில்லத்தனத்துக்கும் கரெக்டாக இருக்குது. இப்போ பார்த்தா இது நீங்கள் தானான்னு எங்களால் நம்ப முடியல போஸ்டரில்.
சரி, சரிங்க. ம். இல்லை, அது நான் தான் அது.
அந்த அளவுக்கு நல்லா ஒரு இந்த மாதிரி பண்ணுங்கிறதுக்காக தான் எல்லா விதமான ரோலும் எடுத்து நடிக்கிறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது தான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு முகத்தை திரையில காட்ட மாட்டோம்னு லட்சம் பேர் இந்த கோடம்பாக்கத்தில் சுற்றிட்டு இருக்கும் பொழுது நமக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது விட்டுவேனா? நான் விட மாட்டேன் இல்லையா?
சார், நீங்கள் நடிக்கணும்னு தானே வந்தீங்க, டைரக்ஷன் பண்ணுறீங்க.
ஆமாம், நடிக்கணும் தான் வந்திருக்கேன். இல்லை சார், எனக்கு உண்டான இப்போ என்னை பற்றி எனக்கு தான் தெரியும். நான் நடிக்கணும் மட்டுமே வரல. எனக்கு பாட்டு எழுத தெரியும், பாட்டு பாட தெரியும், எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். அதை நீங்கள் போகும்போது நீங்கள் பார்ப்பீங்க. நான் நடிக்க முடியல. ஃபஸ்ட்டு படத்தில் 2 சாங் நான் தான் எழுதியிருக்கிறேன். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அது நான் நடிச்சிருக்கிறேன். கதை அந்த படத்தில் என்னுடைய கதை தான் அந்த படத்தில். அதே மாதிரி என்னட்ட நிறைய விஷயங்கள் இருக்கிறத வந்து நான் வந்து வெளியில் சொல்லி வாய்ப்பு தேடுறதுல என்னுடைய காலத்தில் நான் விளையாடணும்னு நினைக்க ஆசைப்பட்றேன்.
அதே மாதிரி நீங்கள் காரைக்கால் பகுதியிலேருந்து போய் கோயம்புத்தூரில் தொழிலதிபராக கொலை வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ம். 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 சரிங்க.
படத்துக்கு அறுவடைன்னு பேர் வச்சுருக்கீங்க.
உண்மைதான்.
இப்போ பெஞ்சிட்டு இருக்க மழையில் போட்ட பயிரையும் கவர்ந்து பண்ண முடியல, படத்தையும் கவர்ந்து பண்ண முடியல.
ம். ஆ. ஓகே.
இந்த டயத்தில் அறுவடைன்னு பேர் வச்சுருக்கீங்களே, அது.
ஆ. அறுவடை என்பது விவசாயத்துக்கு மட்டுமே நீங்கள் சொல்கிறது இல்லை. வினை விதைத்தவன் வினை அறுப்பான். நம்ம எதை விதைக்கிறோமோ அந்த சமூகத்தில் அதை அறுப்போம். அப்படி ஒரு சம்பவம் தான் ஒரு ஃபேமிலியில் நடக்கிற சம்பவம். அது எப்படி இந்த சமூகத்தை பாதிக்குது, அது எப்படி ஒரு ட்ராவல் ஆகுங்கிறது தான் ஒரு கமர்ஷியலாக, பக்கா கமர்ஷியலாக அந்த படத்தை பண்ணியிருக்கிறோம்.
Rajasimhan sir, sir நீங்கள் இப்போ சொன்னீங்க, நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வாழ்வாதாரத்துக்கு தான் வந்து நடிக்க வர்றோன்ட்டு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் வந்து ரீல்ஸ் பண்ணுறவங்களாம் வந்து சினிமாவில் நடிக்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் வந்து அவங்க வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து சரியாக நடிக்கிறதுலன்ட்டு ஒரு குறையாகவே சொல்கிறாங்க. ஏன்னா வந்து நீங்கள் கூத்துப்பட்டிலேருந்து எல்லாமே வந்து நடிக்க வந்து கற்றுக்கிட்டு தான் வந்தீங்க. ரீல்ஸ் பண்ணுறவங்களாம் வந்து சினிமாவில் வந்தால் ஒரு அளவு வந்து, ஏன்னா அவங்க பட்ஜெட்டும் தாண்டி போயிடுது, எல்லாமே விஷயம் போயிடுதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. டேரக்டரோட கஷ்டம் புரியும். அதை பற்றி உங்களுக்கு கருத்து?
சார், இது வந்து பார்த்தீங்கன்னா ரீல்ஸ் பண்ணுறதுங்கிறது வேற ஒரு ஜெனர், நடிக்கிறதுங்கிறது வேற ஒரு ஜெனர், அது மாதிரி டைரக்ஷன் அப்படிங்கிறது வேற ஒரு ஜெனர். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமான ஒரு துறைங்க. ரீல்ஸுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தங்க பண்ணுறதை நம்ம இமிட்டேட் பண்ணி அப்படியே பண்ணணும். இது எல்லாருக்கும் வராது. இப்போது அவங்க சிரிக்கிற மாதிரி என்ன சிரிக்க சொன்னீங்கன்னா எனக்கு சிரிக்க தெரியாது. இவர் சிரிக்கிற மாதிரி எனக்கு சிரிக்க சொன்னீங்கன்னா தெரியாது. ஆனால் அவங்க அதெல்லாம் செய்வாங்க. அந்த திறமை அவங்களுக்கு இருக்கும். அந்த ரீல்ஸ் பண்ணக்கூடியவங்க நல்ல சிறப்பாக ரீல்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு அவங்க மேலே முழு நம்பிக்கையை வச்சு அவங்களுக்கு நடிக்கிற வாய்ப்பு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய எண்ணங்கள் தவறு.
அப்போது யாருக்கு என்ன வரும்னு தெரியும். இப்போது நீங்கள் நாளைக்கு லாரி வாங்குறீங்க, ஒரு பைலட்டை கூப்பிட்டு நீங்கள் லாரிக்கு டிரைவராக போடுவீங்களா? போட மாட்டீங்க. ஏன்னா ஃப்ளைட்டு தான் ஓட்ட தெரியும். லாரியோ பஸ்ஸோ இது ஒரே மாதிரியான விஷயங்களை பண்ணுறவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அதை செய்ய முடியும். அதே மாதிரி தான் ஒரு நடிகர்னா நடிக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதை பார்த்து, அதை என்ன செய்ய சொல்கிறீங்களோ அதை பார்த்து அப்படியே நடிச்சிட முடியும். உள்ளேருந்து வரணும். அது வந்து இன்னொருத்தவங்க பண்ணது மாதிரி நம்ம பண்ணுறது கிடையாது. ஏன்னா இப்போ ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரேம் வச்சுருக்காங்கன்னா கேமராமேன் கிட்ட போய் அந்த காஸ்டியூமர் காட்டுவாங்க. சார் இந்த காஸ்டியூம் வந்து ஹீரோ கொடுக்க போகிறேன், இந்த காஸ்டியூம் வந்து ஹீரோயினுக்கு கொடுக்க போகிறேன், இதை வந்து கூட நிற்கிறவங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஏன்னு கேட்டால் அது எதை வேணால் கொடுத்துட முடியும்ல, எதை கொடுத்தாலும் பதிவாக தான் போகுது. என்னென்னா அந்த இடத்துல வந்து ஒரு சில வித்தியாசங்கள் தெரியணும், ஒரு சில இடத்துல மேட்சிங்காக இருக்கணும், ஒரு சில இடத்துல யூனிஃபார்மாக தெரியணும். அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் அந்த எந்த இடத்துல என்ன தேவைப்படுதோ அதை வந்து எந்த இடத்துல என்ன நடிப்புக்கு வெளியில் தேவைப்படுதோ அதை வந்து ஒரு நடிகரால் கொடுக்க முடியும், ஒரு ரீல்ஸ் பண்ணுறவங்களால கொடுக்க முடியாது. அதுலேயும் வந்து எல்லாரும் கொடுக்க மாட்டாங்கன்னு நான் சொல்லல, அதுலேயும் சிறப்பாக நடிக்கிறவங்க இருப்பாங்க. அவங்கள பார்த்து நீங்கள் வாய்ப்பு கொடுத்தீங்க கண்டிப்பாக இந்த கேள்விக்கு வாய்ப்பே இருக்காது.
சார் நீங்கள் இப்போ சொன்னீங்கல்ல, ஃப்ளைட்டு ஓட்டுறவனை வந்து லாரி டிரைவர் கூப்பிட வராங்க.
சொல்லுங்கள்
ரஜினி சார் வந்து பஸ்ஸு கண்டக்டர் தானே, அவர் நடிக்க வரலையா?
சார். அவர்
விஜயகாந்த் பையன் படிச்சுட்டு இருந்தார், அவர் நடிக்க வரலையா? துணை முதல்வரான உதயநிதி ஸ்டாலின் நடிக்க வரலையா? அப்போ நடிப்பு கற்றுக்கிட்டா தான் இங்கே நடிப்பு வரும்ன்றீங்களா?
நான் அப்படி நான் சொல்லலை, அதை தான் நான் உங்ககிட்ட சொன்னேன். ஒவ்வொருத்தருக்கு அது உள்ளேருந்தே வரும், அவங்களுக்கு வந்துடும். சரிங்களா? ஃப்ளைட் ஓட்ட தெரிகிறவங்க எல்லாருமே லாரி ஓட்ட தெரிஞ்சவங்களா இருக்க முடியாது இல்லைங்களா? கரெக்டுங்களா? கார் ஓட்டுறவங்க பைக்கே ஓட்ட தெரியாதவங்க கார் ஓட்டுறவங்க இருக்காங்க, 1000 பேர் இருக்காங்க. ஆனால் பைக் ஓட்டுற தெரிஞ்சவங்க கார் ஓட்ட தெரியாதவங்களும் இருக்காங்க, ரெண்டுமே ஓட்ட தெரிஞ்சவங்களும் இருக்காங்க. அது மாதிரி தான். எப்போ கார்லாம் ஓட்டுற பைக் ஓட்ட மாட்டியான்னு கேட்டால் என்ன அர்த்தம்? இதோட பேலன்ஸ் வேறு, அதோட பேலன்ஸ் வேறு, அதோட ஸ்டெபிலிட்டி வேறு, இதோட ஸ்டெபிலிட்டி வேறு. ஒருத்தங்களால் எல்லாத்தையுமே செய்ய முடியும், ஒருத்தங்களால் எல்லாத்தையும் செய்ய முடியாது. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ஒண்டி முனின்னு ஒரு படம் வந்தது, டேரக்டர் இருக்காரு.
ஆமாம்.
சிறு படங்கள் நிறைய வருது, ஆனால் தேட்டரில் நிற்கிறதே இல்லையா? ஆனால் நீங்கள் ப்ரெஸ் மீட் மட்டும் அடிக்கடி கொடுத்துட்டே இருக்கீங்களே.
நானா?
எல்லாருமே சிறு படங்களே சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு நாங்களும் வந்து எடுக்கிறோம், தேட்டர் உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது, எங்கேயும் பேச மாட்டீங்க.
இல்லை இல்லை. ஆ சார், அது எப்படின்னு கேட்டிங்கன்னா சின்ன படங்கள் கண்டிப்பாக வரணும் சார், வராமலாம் இருக்கக்கூடாது. அதுக்காக தான் அதோட ப்ரெஸ் மீட்டுக்கெல்லாம் கூப்பிட்டா நம்ம போகிறது, அதுக்கு உண்டான சப்போர்ட். இப்போ நான் நடிக்கிற படங்கள் எல்லாத்துலேயுமே நான் என்னை கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக போய் நான் சப்போர்ட் பண்ணுவேன். கூப்பிடாத இடத்துக்கு நம்ம போக மாட்டோம். சரிங்களா? அவங்களுடைய இப்போ நம்ம பிள்ளைய நம்ம வளர்த்தணும், நம்ம நல்ல ஆளாக்கணும்னு நம்ம நினைப்போம் தானே. அது மாதிரி ஒருத்தங்க அவங்க சக்திக்கு தகுந்த அளவுக்கு போட்டு ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, அவங்க படத்தை நல்லா ரீச் பண்ணுற அளவுக்கு அவங்க வந்து ப்ரெஸ் மீட்லாம் வைக்க தான் செய்வாங்க. ஆனால் அதெல்லாம் வரணும். ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நான் இதை ஓப்பனாக சொல்லணும்னா சினிமா துறை வந்து அழிவை நோக்கி போய் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதான் சொல்லுவாங்க, காட்டில் வந்து இந்த அழிந்து வரக்கூடிய மிருகம் இதெல்லாம் வந்து அடுத்த ஜென்மத்தில் இருக்குது, அடுத்த ஜென்ரேஷனில் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சினிமா வந்து அழிவை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்குது. இதை வந்து எப்படியாவது வந்து நம்ம கொண்டு போகணும் இல்லையா? லாங் டேர்முக்கு கொண்டு போகணும், விட்டுறக்கூடாது.
இப்போ இங்கே இயக்குனர் சரியாக கதைங்க எடுக்கலைன்றீங்களா தமிழ் சினிமாவில்?
அப்படியெல்லாம் நான் சொல்ல மாட்டேங்க. அதாவது அழிவை நோக்கி போகுதுன்னா
Tamil cinema அழிவை நோக்கி தானே போகுதுன்னு சொல்லிட்டீங்க. ஆல்ரெடி ஆண்ட்ரியா கொஞ்ச நாள் முன்னாடி சொன்னாங்க, மலையாளத்தில் கதை எழுதி அங்கே கூட செட்டில் ஆயிடலாம் போல் இருக்குன்னாங்க. அப்போது இங்கே தமிழ் இயக்குனர்களுக்கு அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
நான் தமிழ் சினிமான்னு நான் சொல்லவே இல்லை. நான் தமிழ் சினிமான்னு சொல்ல தலைவா, நான் பொதுவாக சினிமா இண்டஸ்ட்ரின்னு நான் சொல்கிறேன். சினி இண்டஸ்ட்ரி மொத்தமுமே
மொத்த இண்டஸ்ட்ரி நல்லா இருக்குது சார், Tamil cinema மட்டும்தான் நலிவடைந்து கிடக்குதுன்னு ஒரு தகவல் பரவிட்டு இருக்குது.
அது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு தாய் இருக்குது, ஒரு தகப்பன் இருக்கார். அந்த தாய் தகப்பனோட 10 பிள்ளைங்க இருக்குன்னா 10 பிள்ளைங்களும் ஒரே ஹைட்டு, ஒரே உயரம், ஒரே உருவத்தில் இருக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உருவத்தில் இருப்பாங்க. அதே மாதிரி தமிழ் சினிமா ஒரு உருவத்தில் இருக்கும், கன்னடா ஒரு உருவத்தில் இருக்கும். ஏன் நீங்கள் சொல்ல போனால் இதே வார்த்தையை நீங்கள் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா கன்னடா சினிமா உலகம் தான் ரொம்ப கீழே இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஏற்ற இறக்கங்கள் எல்லா இடத்துலையும் வர்றது சகஜம்தான். ஒரு தொழில்னா லாபம் வரும், நஷ்டம் வரும். ஒரு குழந்தைன்னா அது ஒரு குழந்தை வேகமாக வளரும், ஒரு குழந்தை குறைவாக வளரும், ஒரு குழந்தை நல்லா சாப்பிடும், ஒன்று சாப்பிட்டாலும் வளராது. அந்த மாதிரி எல்லாம் கலந்து தான் இருக்கும். அதே மாதிரி இண்டஸ்ட்ரி எல்லாம் அப்படி தான் இருக்கும். நான் சொல்கிறது மொத்த சினி இண்டஸ்ட்ரியுமே அழிவை நோக்கி பயணத்தில் தான் இருக்குதே ஒழிஞ்சு இது இன்னும் மேலே வளர்ந்து வந்துருங்க அப்படின்னுலாம் யாரும் சொல்ல முடியாது. இதை வந்து ஆக்கப்பூர்வமாக நீங்கள் உட்காந்து ஓரமாக உட்காந்து சிந்திச்சிங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிடும்.
ப்ரொடியூசர், இப்போ நீங்கள் லாரா இது பண்ணீங்க,
ரெண்டு கேள்வி
ஆமாம், லாரா பண்ணோம்.
ஓகே.
ம்.
இப்போ படங்கள் சிறு படங்கள் நிறைய பேர் தெரியாத முகங்கள்லாம் நீங்கள் நடிக்க வச்சு அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பெல்லாம் கொடுத்துட்ருக்கீங்க.
தெரியாத முகங்கள் இல்லை, அது எல்லாம் தெரிஞ்ச முகம் தான்.
ஆ,
அவங்கெல்லாம் கவிதாலாம் பார்த்தீங்கன்னா நிறைய படம் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் மைனாவில் படம் நடிச்சிருக்காங்க, நான் இடையில பார்த்தேன், மைனாவில் நடிச்சிருக்காங்க, தீபா பாஸ்கர் நடிச்சிருக்காங்க.
அவங்களே சொன்னாங்க.
உங்களுக்கு புதுமுகமாக தெரியுது. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 40-50 படங்கள் நடித்தவங்க தான்.
ஆனால் தேட்டரில் சரியான ரெஸ்பான்ஸ் இல்லையே. அதே போல் ஓடிடின்னு ஒரு பிளாட்ஃபார்ம் இருந்தது, சிறு படங்கள்லாம் விற்கலாம்.
தேட்டரில் ஓடி. ஆமாம், ஆமாங்க,
பட் ஆனால் ஓடிடி இப்போது நேரடியாக படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சரிங்க.
இப்போ சிறு படங்கள்லாம் என் தேட்டருக்கே போகிறதுக்கு வழி இல்லை, இப்போ ஓடிடிக்கும் போக முடியாத வழி கொண்டு வராங்களே.
இப்போ ரிலீஸ் ஆன படங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு 2 படங்கள் தவிர மாதிரி 10 படங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறு படங்கள் தானே வந்திருக்குது. ஏன்னா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு 5 படம் 10 படம் தான் வந்து பெரிய படம் வருது. மீதி 300 படங்கள் வந்து சிறு படங்கள் தான் வருது. இந்த சினிமாவை எப்படியாவது காப்பாற்றிலான்னு வரல, எப்படியாவது ஜெயிச்சிடணும்னு தான் எல்லாரும் ஓடுறோம். இப்போ எனக்கெல்லாம் இந்த சினிமா இப்போ பிஸ்னஸ் பற்றி எனக்கு தெரியும், தெரிஞ்சு தான் நான் வர்றேன். எப்படியாவது ஜெயிச்சிருவோங்கிற நம்பிக்கை தான் இல்லையா?
சார் டைரக்டர் சார், அதே மாதிரி உங்களை வச்சு அது வில்லனாவோ கேரக்டராவோ ஒரு நல்ல படம் கொடுத்தார் டைரக்டர்.
ம் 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 சரிங்க.
அவருக்கு வந்து அடுத்து ஒரு படம் கொடுக்கலாம் அப்படின்னாம நீங்களே டைரக்டர் அவதாரம் எடுத்ததுக்கான ரீசன் என்ன?
ஆ
இல்லை இப்போ இந்த படத்தோட கதை டிஸ்கஷன்லாம் அந்த டைரக்டரும் கலந்துக்கிறீங்களா?
எந்த அதை சொல்ல அறுவடை சொல்கிறீங்களா?
இந்த Aruvadai
இல்லை இல்லை, அறுவடை என்பது வந்து என்னுடைய களம் இல்லைங்களா? இப்போ அவர் எடுத்தது ஃபீல் குட் மூவி, ஒண்டி முனி நல்ல படம்னு எடுத்தது ஒரு ஃபீல் குட் மூவி. அது வந்து வேற ஒரு ஜானர். இது என்னுடைய இது கொஞ்சம் ராவாக இருக்கும். என்னன்னா இது வந்து கண்டென்ட்டு மட்டும் இல்லாமல் என்னையும் நான் ஒரு கமர்ஷியல் ஹீரோவாக காமிக்கணுங்கிறதுக்காக இது ஒரு படம். இது வந்து ஒரு திருவிழா மாதிரி இருக்கும் இந்த படம். நீங்கள் இப்போ ஆரம்பிக்கிற பார்த்தீங்கன்னா ஏதாவது தீபாவளி பொங்கலில் வந்து ஒரு படம்னா ஒரு 4 ஃபைட்டு, 4 பாட்டு, காமெடி, ஒரு கமர்ஷியலாக ஒரு படம் கேட்பீங்க இல்லைங்களா? அதை மாதிரி நான் வந்து இந்த படம் எடுத்திருக்கிறேன். நீங்கள் ஒண்டி முனியுடைய இது பார்த்தீங்கன்னா ஃபீல் குட் மூவி.
இல்லை நான் உங்களை எடுக்க வேணாம்னு சொல்லலை.
இது இப்போ லாரா டைப் மாதிரி இது வேற.
இல்லை இல்லை, லாரா டைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிரைம் த்ரில்லர் சப்ஜெக்ட். இது வந்து கமர்ஷியல், பக்கா கமர்ஷியல் படமாக இருக்கும். நீங்கள் சொல்லுங்கள்.
அப்புறம் இன்னொரு கேள்வி, படத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ Rajasimhan சார் எங்களுக்கெல்லாம் தெரியும், சாலி கிராமத்தில் அவர் அவ்வளோ பேர் புகழ் வாய்ந்தவர். அதாவது சினிமாவில் சம்பாரிச்சுட்டு எங்கேயாவது போய் தான தர்மம் கொடுத்துட்ருப்பாங்க.
ம் சரிங்க
இவர் சினிமாக்காரங்களுக்கே கொடுத்துட்டு இருந்தவர்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க
மதியானம் வயிற்று பசி ஆடுறதுக்கு அவர் கூட இணைஞ்சிருக்கீங்க.
சரி சரிங்க சரிங்க
உங்களுக்கும் அந்த பண்பு ஏற்கனவே இருக்குன்னு இன்னும் மேலும் கூட்டம்.
சரிங்க.
அது நான் என்னோட கேள்வி அது இல்லை, நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அது அவரும் நடிச்சிருக்கிறாரா சாரு?
ம் அவர் வந்து ஃபைட் மாஸ்டர் அவர்.
ஆமாம், ஃபைட் மாஸ்டர் நடிச்சிருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
ம் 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 இவங்க இப்போ
எல்லாருமே பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியே கருப்பாக வாங்க தோங்க இருக்கு. இல்லை இல்லை, ஏன்னா தீபா பாஸ்கர் கூட ஒன்லி ஹீரோயின் மட்டும்தான் கலராக போதும், நம்மெல்லாம் கருப்பு நம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டீங்களா?
ஹீரோயினி கலராக இருப்பாங்க, கவிதா கலராக இருப்பாங்க, கஜராஜ் சார் கலராக தான் இருப்பார். இந்த படத்தில் எம்எல்ஏ கேரக்டர் ஒருத்தர் கலராக தான் இருப்பார். நீங்கள் வந்து அந்த கதையை களம் பார்த்தீங்கன்னாக்கா தருமபுரி. இன்னொன்று தமிழர்கள் எப்போதும் கருப்பு தானேங்க. தமிழர்கள் இப்போ ரஜினிகாந்த், விஜயகாந்த், நீங்கள் தமிழர்கள் நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சரவண சார், விஜய் சேதுபதி எல்லாம் கருப்பு தானே, நிறங்கள் கிடையாது. ஒருத்தனுடைய கதாபாத்திரங்கள் வந்து அது சரியாக அமைஞ்சிருச்சுன்னா கலரை யாரும் பார்க்க மாட்டாங்க, கதையை தான் பார்ப்பாங்க. இளையராஜா சாரு கூட கலரை பார்க்குறீங்களா இல்லை இசையை பார்க்குறீங்களா? இசையை தானே பார்க்குறீங்க. அதுதான். ஏன்னா என்னை பற்றி தெரியாது உங்களுக்கு இல்லையா? ஏன்னா என் படத்துடைய பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக வந்திருக்குன்னு சொன்னேன். லிரிக்ஸ்லாம் நீங்கள் கேட்டீங்கன்னா ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக வந்திருக்குது. நான் பெரிய இப்போ என்னென்னா, இப்போ நான் பார்க்கும்போது என்னுடைய காலகட்டங்களை பார்க்கும்போது நான் 95லாம் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு 6 படம் வரும். 6 படத்துலையும் இளையராஜா சார் தான் மியூசிக் வரும். எல்லா படத்துலையும் 6 பாட்டு இருக்கும், ஹிட்டாக இருக்கும். 6 படத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா ஃபைட்டும் சூப்பராக இருக்கும். அன்னைக்கு 6 படமும் நம்ம படத்தை நம்ம பார்த்தோம். இன்றைக்கி வர்ற படங்களை பார்த்தா தீபாவளிக்கு வந்த படங்களை ஒரு படம் போய் பார்க்குற மாதிரி கூட இல்லை இன்றைக்கி சூழல் இருக்குது. ஏன்னா மியூசிக் டேரக்டர்லாம் இருக்கிறாங்க, ஆனால் அவ்வளோ ஒரு பாடல்கள் கொடுக்குறது ரொம்ப சிரமமாக இருக்குது. என்ன காரணம் வருது தெரியல எனக்கு. ஏன்னா நிறைய பயணங்கள் பண்ணாதான் நமக்கு வந்து நிறைய கிடைக்கும். எல்லாம் ரூமில் உட்காந்துக்கிட்டே நம்ம விஷயத்தை தேடுனா கண்டிப்பாக கிடைக்காது. நிறைய பயணப்படும் பொழுது தான் நமக்கு வந்து கற்பனைகளும் சில விஷயங்களும் நமக்கு உருவாகும்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா அடுத்து மியூசிக்லேயும் இறங்கிடுங்க போல் இருக்கு.
இல்லை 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 சார், என்ன அப்படி இல்லைங்க. நமக்கு அதுவும் தெரிஞ்சதுன்னா நம்ம விளையாடி பார்க்கணும். இன்னொருத்தவங்க எனக்கு களம் அமைச்சு கொடுக்கல. இது என்னுடைய களத்தில் வந்து அதை நான் வந்து என்னுடைய மணி தான் போடுறேன், ஓன் ரிஸ்க் தான் நான் எடுக்கிறேன். அதுவும் எனக்கு கற்றுக்கிட்டு தான் இருக்கிறேன். அதுவும் தெரிஞ்சால் கண்டிப்பாக பண்ணுவேன்.
சார், இப்போ நிறைய பெரிய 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 படத்துக்கெல்லாம் வந்து ஹீரோயின் வந்து ப்ரமோஷனுக்கு வரமாட்டாங்க, சிறு படத்துக்கும் வரமாட்டுறாங்க.
ம் சரிங்க சரிங்க.
இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? ஏன்னா உங்கள் படத்துக்கே ஹீரோயின் வரல, எதனால் வரல, ஏன் வரல?
இது வந்து இது திடீர்னு எனக்கு டாக்டர் போட்டோ கொடுத்தாங்க. திடீர்னு சொன்னதுனால அவங்க பாம்பேயில் இருக்கிறாங்க, அதெல்லாம் வர முடியல. ஆடியோ லான்ச்சில் அவங்கள கண்டிப்பாக வருவாங்க. போன மாதம் கோயம்புத்தூரில் ப்ரெஸ் மீட்டு கண்டிப்பாக வச்சுருந்தா அவங்க நல்லாவே ப்ரெஸ் மீட்டுக்கு கொடுத்தாங்க. அவர் சக்தி சரவணன் சாருக்கு தெரியும். நீங்கள் அதை பார்க்கலீங்களா?
நாங்கள் பார்க்கல.
கண்டிப்பாக வருவாங்க.
ராஜா சார், நீங்கள் சார் நீங்கள் சொன்னீங்க வாழ்வாதாரமே கம்மியாக இருக்குன்ட்டு.
ம்
சோஷியல் மீடியாவில் வந்து ட்ரெண்ட் ஆகுறவங்க, சரிங்களா, நெகட்டிவ் ட்ரெண்ட் ஆகுறவங்க, பாசிட்டிவ் ட்ரெண்ட் ஆகுறவங்களாம் இருக்காங்க. அதெல்லாம் வந்து ஆயிட்டாங்கன்னா இன்டர்வியூ எடுக்கிறாங்க, நிறைய பப்ளிஷ் பண்ணுறாங்க, ஏன் பிக் பாஸே கூட்டின்னு போகிறாங்க. ஆனால் சினிமா சம்மந்தப்பட்ட ஆளுங்களை மேக்ஸிமம் யாரும் கூப்பிட்றது இல்லை. அதை பற்றி உங்களோட கருத்து?
நான் சொல்கிறேன், நீங்கள் முன்னாடி கேட்ட கேள்விக்கு உண்டான ஒரு சின்ன பதிலையும் இப்பவும் சொல்லிடுறேன், இந்த இடத்துலையும் பதிவு பண்ணிடுறேன். என்னென்னா, நீங்கள் ஏன் ரீல்ஸ் எடுத்தவங்களுக்கு அவங்கள ஏன் கூப்பிட்டு நடிக்க வைக்கிறாங்கன்னு கேட்டிங்க இல்லையா, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அவங்களுக்கு ஒரு கே கணக்கில் மில்லியன்ஸ் கணக்கில் அவங்களுக்கு வந்து வியூவர்ஸ் இருக்கிறாங்க. அந்த வியூவர்ஸ் வந்து நம்ம படத்தை பார்ப்பாங்கன்னு ஒரு மாயை இவங்க மனசுக்குள்ளே இருக்குது. கிடையவே கிடையாது. என் பாக்கெட்டுக்குள்ளே 10 லட்ச ரூபா வந்தால் நான் உங்களுக்கு தரப்போகிறேன்னா கண்டிப்பாக தரமாட்டேன். 10 லட்ச ரூபா வச்சுருக்கவங்க கூட இருக்கங்கிறதுல உங்களுக்கு எந்த பெருமையும் கிடையாது. ஏன் எனக்கு ஒரு ரூபாய்க்கு ஒரு டீ வாங்கி கொடுப்பான் அப்படின்னு சொல்கிறதுல உங்களுக்கு பெருமை. இப்போ உங்களுக்கு நான் நண்பனாக இருக்கேன்னா நான் உங்களுக்கு ஒரு டீ வாங்கி கொடுத்தேன்னா அதில் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது, அதில் ஒரு திருப்தி இருக்குது. என் கூட நீங்கள் பழகலாம், நானும் உங்கள் கூட பழகலாம், சரிங்களா? என் பாக்கெட்டில் 10 லட்ச ரூபா வச்சுட்டு இருந்துட்டு ஒரு ரூபா உங்களுக்கு நான் செலவு பண்ணாமல் இருக்கிறதுல என் கூட இருந்து உங்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது? எதுவுமே கிடையாது. இதை வந்து நம்ம சமூகத்தில் எத்தனையோ பேர் பண்ணுறதை பார்த்துருக்கோம். இவன் அத்தனை கோடி வச்சுருக்கான், இத்தனை கோடி வச்சுருக்கான், அவன் பின்னாடி அலைஞ்சவங்களாம் எத்தனையோ பேர் ஒன்றுமே இல்லாமல் போயிருக்காங்க. நம்ம கண்ணு முன்னாடி பார்த்துருக்கோம். அதெல்லாம் யார் யாருன்னு நம்ம சொல்ல வேண்டாம். இல்லை இல்லை, சரி, நான் சொல்கிறதெல்லாம் 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை சொல்கிறேங்க, ஏங்க பாவம், சரிங்களா? என்னமோ பண்ணிட்டு போயிருக்கிறாங்க, 10 பைசா பிரயோஜனம் இல்லாது. அதே மாதிரி கே கணக்கில் மில்லியன்ஸ் கணக்கில் உங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் இருக்காங்கிறக்காக அவங்கள வச்சு நீங்கள் படம் எடுத்தால் கண்டிப்பாக ஓடுமான்னு கேட்டிங்கன்னா தெரியாது. ஏன்னா செல்ஃபோனில் ரீல்ஸ் பார்க்குறவன் செல்ஃபோனில் படம் வந்தால் தான் பார்ப்பான்.
ஏன்னா இந்த வாரம் ஐபிஎல்னு ஒரு படம் வந்தது, சரிங்களா?
ம்
அதில் வந்து டிடிஎஃப் வாசன் தான் வந்து ஹீரோ.
ம்
அவருக்கு மில்லியன் கணக்கில் வந்து சப்ஸ்கிரைப் இருக்காங்க, ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ம் ம்
ஆனால் அவர் படமே ஓடல.
இது நீங்கள் வந்து சொன்ன ரிசல்ட்டு. நான் வந்து இதனால தான் இது ஓடலன்னு நான் சொல்லலை. சத்தியமாக எனக்கு டிடிஎஃப் வாசன் நடித்த படம் ரிலீஸ் ஆகிருக்குன்னு கூட எனக்கு சத்தியமாக தெரியாது. ஏன்னா சினிமா நாலேஜ் எனக்கு ரொம்ப கம்மி ஆச்சுங்களா. என்ன தெரியுங்களா, நீங்கள் சப்ஸ்கிரைபர் அவ்வளோ இருக்கிறாங்க, அவங்க பார்ப்பாங்கன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் படம் வந்து எடுத்து நீங்கள் யூடியூப்பில் போட்டிங்கனாலோ இல்லாட்டி நீங்கள் வந்து இன்ஸ்டாவில் ரீல்ஸாக கன்வெர்ட் பண்ணி போட்டிங்கன்னா கண்டிப்பாக அதை பார்ப்பாங்க. ஆனால் தேட்டரில் ரிலீஸ் பண்ண பார்ப்பாங்களான்னா கண்டிப்பாக பார்க்க மாட்டாங்க. டிவியில் படம் பார்க்குற கூட்டம் வேறு, செல்ஃபோனில் பார்க்குற கூட்டம் வேறு, தேட்டரில் பார்க்குற கூட்டம் வேறு, சரிங்களா? இப்போ நீங்கள் இப்போ கேட்டிங்களா, அது என்ன கேட்டீங்க?
அங்கீகாரம்.
அங்கீகாரம். அதுக்கு ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் சினிமாவில் நடிக்கிறேன் அப்படின்னா சினிமாவில் நடிக்கிறதுங்கிறது வந்து இதை ஒரு தொழிலாக வச்சு பண்ணுறோம். இப்போ இதுக்கு வந்து நான் அவங்க ஒரு சம்பளம் தரணும், அந்த சம்பளம் நம்ம வாங்குகிறோம். அப்போ நம்மளை வந்து ஒரு இடத்துக்கு நீங்கள் கூப்பிட்டு ஒரு விஷயம் பண்ணுறீங்கன்னா அந்த இடத்துல அதுக்கு உண்டான காசு அவங்க தரணும். அப்போ காசு கொடுத்தா தான் அந்த இடத்துக்கு போகும். நானுன்னு இல்லை, எந்த நடிகராக இருந்தாலும் எந்த நடிகையாக இருந்தாலும் அதுதான், சரிங்களா? இது உங்களுக்கு தெரியாத விஷயம் கிடையாது. அதே மாதிரி ஒரு ரீல்ஸ் பண்ணுறவங்களை கூப்பிட்றீங்கன்னா அவங்க ரீல்ஸ் பண்ணுறவங்க சினிமாவாக அதை வந்து ஒரு தொழிலாக அதை வந்து காசுக்காக அப்படின்னு பண்ணுறது கிடையாது. எல்லாருமே அதை ஜாலிக்காக பண்ணுறாங்க. அதில் பணம் வரும், வர வைக்க முடியும். என்னென்னா அது எடுக்கும்போது அது ஒரு தொழிலாக நினச்செல்லாம் பண்ணுறதில்ல, அது ஒரு ஹாபியாக நினச்சி ஜாலியாக ஜஸ்ட் லைக் that பண்ணிட்டு போகிறாங்க. அதே மாதிரி நீங்கள் அவங்கள ஒரு கௌரவத்துக்கு ஒரு இடத்துக்கு நீங்கள் ஒரு சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டீங்கன்னா அவங்க பெருசாக அதை எதிர்பார்க்க மாட்டாங்க. சீஃப் கெஸ்ட்டாக போகிறதே ஒரு பெருமை, அதுக்காக வந்துடுவாங்க.
அப்படிங்கும்போது அவங்கள தான் கூப்பிடுவாங்க, இவங்களை கூப்பிட மாட்டாங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால சினிமாக்காரன் யாரும் ஒன்றும் அழிஞ்சு போக போகிறதில்ல, ஆச்சுங்களா. அதே மாதிரி அவங்கள சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டனால அவங்களும் ஒன்றும் பெரிய ஆளாக வளர்ந்துட போகிறதில்ல. இதில் எல்லாமே ஒரு மாயை தான் தலைவா.
சார் டேரக்டர் சார் சொல்லுங்க, அறுவடை ஃபுல்லா விவசாய பேரை வச்சுட்டு ரத்தமா இருக்குது, எதை அறுவடை பண்ண போறீங்க? வினைய
விவசாயம் பண்ணும்போதும் அறுவடை பண்ணும்போதும் கூட சில இதில் கையில் காயம் படும் இல்லையா?
இவ்வளோ ரத்தமா வரும் அறுவடையில.
இல்லை இல்லை, சில நேரங்களில் வந்து அடுத்த வாயில அறுத்தாக்கா வேற மாதிரி நடக்கும் இல்லையா? நம்ம வாயில நம்ம அறுத்த காயம் படாது, அடுத்த வாயில அறுத்தோம்னா.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த அறுவடை படத்தில் எனக்கும் ஒரு நல்ல ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காரு. ஸோ அதுக்காக சாருக்கு என்னுடைய விஷயம். அதுக்கப்புறம் வந்து அந்த டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காரு, டாக்டர் பட்டம். ஸோ அதுக்காக கங்க்ராச்சுலேஷன்ஸ். உண்மையிலே அவர் வந்து பார்த்தீங்கன்னா சமூக சேவகர்னு சொல்லி அவங்க கொடுத்துருக்காங்க. அவர் ஒரு நல்ல மனிதர். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே ஸ்பாட்டுக்கு போயிருந்தோம்னா என்ன ஏதுன்னு கேட்டு அவ்வளோ கேராக பார்த்துப்பாங்க. ஸோ இந்த படத்தில் வந்து ஒர்க் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இந்த வருஷத்தில் ஃபஸ்ட்டு பூஜை போட்டு ஸ்டார்ட் பண்ணது இந்த movie. Thank you so much sir, producer sir and director அவரே தான். இந்த டீம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிற, ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஜாலியாக போயிட்டுருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு சூப்பராக ட்ராவல் பண்ணுவாங்க. சரவணன் சாருக்கு ஒய்ஃபாக பண்ணிகிட்ருக்கேன் இந்த மூவி. இதுக்கு முன்னாடி வந்து லாரா படமும் பார்த்துருக்கேன் சாரோட மேக்கிங்கில். அந்த படம் வந்து செம சூப்பராக இருக்கும். அவரோட என்ட்ரி எல்லாம் மாச எல்லாமே வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் இப்போது ஒண்டி முனியும் நலவாடனும் அந்த படமும் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பஞ்சாயத்து தலைவர் மாதிரி அந்த ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார். அந்த கேரக்டர் வேற ஒரு டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அவர் வந்து ஒவ்வொரு படத்துலேயும் வந்து இது தொடர்ந்து இந்த 3 படம் 4 படத்துலையும் பார்த்தீங்கன்னா இதில் இருக்க பேட்டர்ன் இதில் இருக்காது, அதில் இருக்க பேட்டர்ன் அதில் இருக்காது, டோட்டலாக வேறு மாதிரி இருப்பார். சில இடத்துல நெகட்டிவ் மாதிரி இருந்தாலும் நேரில் வந்து ரொம்ப நல்ல மனிதர். ஸோ.
எல்லாருக்கும் வணக்கம். முதலாவது எல்லாருக்கிட்டையும்.